முன்னணி நடிகரான ஜெயராமின் மகள் Malavika திருமணம் இன்று காலை குருவாயூர் கோவிலில் மிகவும் எளிமையான முறையில் நடைபெற்று முடிந்தது. சமீபத்தில் நடிகை அபர்ணா தாஸ் திருமணமும் அங்கே தான் நடைபெற்று முடிந்தது என்பது அனைவரும் அறிந்த ஒன்றுதான். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என பல்வேறு மொழிகளில் ஏகப்பட்ட படங்களில் நடித்து ரசிகர்களை பல ஆண்டுகளாக என்டர்டெயின்மென்ட் செய்து வருகிறார் நடிகர் ஜெயராம். இந்த ஆண்டு அவர் நடிப்பில் வெளியான ஒரு சில திரைப்படங்கள் மிகப்பெரிய வெற்றி படமாக மாறியது. தளபதி விஜயின் கோட் படத்தில் ஜெயராம் நடித்து வருகிறார். அவரது மகன் காளிதாஸ் ஜெயராம் தமிழில் தொடர்ந்து பல படங்களில் நடித்து வரும் நிலையில் சமீபத்தில் தனது காதலியுடன் அவருக்கு திருமணம் நடைபெற்று முடிந்தது. அவரது திருமணத்திற்கு பிறகு கடந்த ஆண்டு இறுதியில் ஜெயராம் தனது மகள் நிச்சயதார்த்தத்தை நடத்தி இருந்தார். இந்த நிலையில் இன்று திருமணம் நடைபெற்று முடிந்ததை அடுத்து அதன் புகைப்படம் மற்றும் வீடியோக்கள் சோசியல் மீடியாவில் தீயாக பரவி வருகிறது. ஜெயராம் மற்றும் பார்வதி தம்பதியினரின் மகள் Malavika ஜெயராம் தனது காதலனுடன் கடந்த டிசம்பர் மாதம் நிச்சயதார்த்தம் செய்து கொண்டார். நவநீத் கிருஷ் என்பவருடன் Malavika ஜெயராமுக்கு நிச்சயதார்த்தம் நடைபெற்று முடிந்தது. அதன் புகைப்படம் மற்றும் வீடியோக்களை ஜெயராம் தனது இன்ஸ்டா பக்கத்தில் வெளியிட்டு தனக்கு இன்னொரு மகன் கிடைத்து விட்டான் என்று பதிவிட்டிருந்தார். நவநீத் கிருஷ் என்பவர் நடிகர் ஜெயராம் மகள் Malavika நிச்சயதார்த்தம் செய்து கொண்ட நிலையில் இன்று இருவருக்கும் குருவாயூர் கோயிலில் திருமணம் நடைபெற்று முடிந்தது. தொடர்ந்து சினிமா பிரபலங்கள் தங்கள் திருமணங்களை குருவாயூர் கோயிலில் நடத்தி வருகின்றனர். அதன் பின்னர் தனியாக மண்டபத்தில் திருமணம் வரவேற்பு நிகழ்ச்சியை நடத்தி சினிமா பிரபலங்கள் விருந்து கொடுத்து வருவதை வாடிக்கையாக கொண்டுள்ளனர். மகள் திருமணத்தில் ஜெயராம் மிகுந்த மகிழ்ச்சியுடன் காணப்படும் காட்சிகள், கோயிலில் மணமக்கள்கள் மாலை மாற்றிக் கொள்ளும் காட்சிகள் வெளியாகி தீயாக பரவி வருகிறது. நவநீத் கிருஷ் லண்டன் அக்கவுண்டன்டாக பெரிய கம்பெனியில் வேலை செய்து வருகிறார். அவரும் மாளவிகாவும் காதலித்து வந்த நிலையில் அவர்களின் திருமணம் இன்று குடும்பத்தின் சம்மதத்துடன் திருமணம் நல்லபடியாக நடந்து முடிந்தது. ஜெயராம் மகள் மாளவிகாவின் திருமணத்திற்கு பல திரை பிரபலங்கள் மற்றும் ரசிகர்கள் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் மற்றும் லைக் பட்டனை தட்டி.